மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்துட்டு ஃபேஸில் போடுங்க. இது வந்து நான் பண்ணுவேன், என்னோட அம்மாவுக்கெல்லாம் நான் பண்ணி கொடுப்பேன். நிஜமாவே நல்லா இருக்கும். நான் வந்து ஷூட்டிங் இல்லாத டைமில் யூஸ்வலி அது காஞ்ச உடனே எடுத்துடலாம், நான் மூஞ்சியில் போட்டுட்டு தெரியும்.
Hi guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நாங்கள் வந்துட்டு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அம்பிகா மேம் வந்துட்டு அவங்களோட ஸ்கின் கேர் டிப்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு வெண்டைக்காய் பேக் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ பேக் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே பொருள் தான் வேணும். ஒன்று வந்துட்டு வெண்டைக்காய், இன்னொன்று வந்துட்டு தயிர். நான் வந்துட்டு சின்னதாக நாலு வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன் தயிர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஸ்ட் வந்துட்டு நல்லா நூல் மாதிரி இழுபட்டுச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த பேக்கோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம வந்துட்டு நம்ம ஃபேஸில் வந்துட்டு அப்ளை பண்ணி பார்க்கலாம். இது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு மாதிரி ஜெல்லி டைப் மாதிரி இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்னடா அது வலிக்கிட்டு வருது?
இது என்னதுன்னு சொல்ல பார்ப்போம்.
ஆ,
இது என்னதுன்னு சொல்ல பார்ப்போம்.
Ladies finger, ladies finger.
Apply பண்ணும்போது நல்லா இருக்குல்ல,
லைட்டாக ஸ்மெல்லு மட்டும்.
பச்சை ஸ்மெல் வருது. லேடிஸ் ஃபிங்கர் எப்படி இருக்கும்? ராவாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ்
ம், இந்த பொட்டி எடுத்து விடுங்கள்.
உங்கள் அசிஸ்டன்ட் இதை போடுறோம், அப்படியே பல பல பலன்னு ஜொலிக்கிறோம். எப்படி
பல பலான்னு. ம், ஓகே, வெல் ட்ரை.
எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது.
அதனால் பாரு, ஒரு மாதிரி இப்படி வருது.
ஜெல்லி மாதிரி இருக்குது.
ஆ, இப்படி இருக்கு.
ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, ஒரு இஷ்யூ இல்லை. ட்ரெஸ்ஸில் பட்டுச்சுன்னா அப்படியே வந்துடும். ஆக்சுவலாக இது வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அது வாஷ் பண்ணுறப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வலுவலுன்னு இருக்கு ஆக்சுவலி.
வழுக்கு வழுக்குன்னு இருக்க போகுது. ஆமாம், இது வாஷ் பண்ணுறது தான் கஷ்டம், அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா குரங்கு பொறாண்டி வச்ச மாதிரி போட்டு வச்சிருக்க.
பிக்கப் பண்ணுமா?
சூப்பர். அப்படி தான் அப்ளை பண்ணணும். அவ்வளோதான். நீ என்ன பண்ணுற, ஸ்க்ரப் பண்ணு.
மேடம் வலிக்கிட்டு வருது மேடம்.
ஸோ நாங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிட்டோம். இதை வந்துட்டு நாங்கள் காயிற வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடலாம்.
கொஞ்சம் சில்னஸ் இருக்கு ஃபேஸ்ல அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு.
குள்ளு குள்ளுன்னு இருக்கு.
எப்படின்னா இந்த இரிட்டேஷன் ஆகுற மாதிரி எங்கேயுமே ஃபீல் ஆகல, ரொம்ப கூலிங் அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
சம்மருக்கு நல்லா இருக்குது ஆக்சுவலி.
காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஹாஃப் வந்துட்டு ட்ரை ஆயிடுச்சு, ஹாஃப் வந்துட்டு இன்னும் காயாமல் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. ஆக்சுவலாக இது வந்துட்டு நீங்கள் சின்ன வந்துட்டு பேக் போட்டாலே வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ட்ரை ஆயிரும்.
இப்படி பீல் ஆகுது,
நீங்கள் வந்து திக் நாங்கள் கொஞ்சம் திக்காக போட்டிருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு எங்களுக்கு ம் அதுதான்
இங்கே பாருங்க பீல் ஆகுது. இங்கே லைக் ட்ரையான இடத்துல அப்படியே பீல் ஆகுது.
நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் திக்காக போட்டிருக்கோம். நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தின்னான ஒரு லேயராகவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அது ஈஸியாக வந்துட்டு பீல் ஆகிட்டு வந்துடுது.
ம் இங்கே பாருங்க.
ஆமாம்
ஸோ லைக் இந்த மாதிரி பீல் ஆகுது.
ஆமாம்.
இங்கே
ஸோ இந்த மாதிரி பீல் ஆகிட்டு வருது.
நான் கழுவுனேன், எனக்கு வந்துட்டு போக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால தொடச்சி எடுத்துறேன். தெரியுதா இங்கே ஏதாவது?
சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக.
இப்போ இந்த டவலை எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா
வாஷ் பண்ண போட்டுறணும் உடனே. எங்கள் ஃபேஸை தொடங்கி இந்த டவல் தேவைப்படுது. அந்த டவலை எப்படி துவைக்க போகிறோன்னு தெரில. செம்ம பிரைட்டாக இருக்கும் அது, செம்ம பிரைட்டாக இருக்குது.
ஆமாம், நல்லா பிரைட்.
ஆக்சுவலாக இது வந்து லைட்டான ஒரு வெட் கிளாத் தான். ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கின் இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இந்த பேக் வந்துட்டு எங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு.
ஆமாம்,
யா நல்ல ஒரு பிரைட்னிங், செம்ம ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிச்சு. எங்களுக்கு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாகவே எங்களுக்கு அந்த ஒரு பிரைட்னிங் இது வந்துட்டு எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் அதை ரிமூவ் பண்ணும்போதே எங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிச்சு பிரைட்டன் ஆயிருக்கு எங்கள் ஸ்கின்னு, பேக் எங்களுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பேக் ரிமூவ் பண்ணும்போதே தெரிஞ்சிச்சு. உனக்கு வந்து எப்படி ஃபீல் ஆகுது?
ஆக்சுவலி நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் இருக்குல்ல ரெண்டு பேருக்குமே.
ஆமாம், இது வந்து நிஜமாவே இந்த பேக் வந்துட்டு நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு.
ட்ரை பண்ணி பாருங்க, சம்மருக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
உங்களுக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? உங்களுக்கு நிஜமாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் வந்துட்டு எயிட்டிஸோட வந்துட்டு சீக்ரெட். ஆக்சுவலாக இது வந்துட்டு ட்ரை ஸ்கின், ஆயிலி ஸ்கின் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கு இந்த பேக்ல. ஏன்னா ஃபேஸ்ல அப்ளை பண்ணது நல்ல ஒரு கூலிங்கான ஒரு எஃபெக்ட் தான் இருந்துச்சு, நல்ல ஜில்லுன்னு இருந்துச்சு. ஸோ இந்த சம்மருக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த காலத்துலலாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஸ்கின் கேர் பண்ணி தான் இன்னுமுமே வந்துட்டு அழகாவும் யங்காவும் இருக்காங்க போல. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு எங்க ஸ்கின் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இன்ஸ்டன்டா பிரைட்டன் ஆயிருக்கு. அப்ளை பண்றது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஸோ இதை வாஷ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வலுவலுன்னு இருக்கும். ஸோ அதனால வாஷ் பண்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் வந்து கொஞ்சம் திக்கான லேயரா வந்துட்டு நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அதனால எங்களுக்கு வந்து ட்ரை ஆக வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஸோ நீங்க வந்துட்டு அப்ளை பண்றீங்களா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்துட்டு தின்னான லேயரா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பேக் வந்துட்டு ஆக்சுவலா எங்களுக்கு நல்லா ஒர்க் ஆயிருக்கு, சூப்பரா ஒர்க் ஆயிருக்கு, நல்லா பிரைட்டன் ஆயிருக்கு, நல்ல ஒரு க்ளோ இருக்கு. ஸோ இந்த பேக்கை வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். பை.